Maharashtra அரசியல் களத்தில் மீண்டும் வெடித்த அடுத்த சர்ச்சை. முதல்வராக பதவியேற்ற மூன்றாவது நாளே முதல்வர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவிப்பு. Devendra fadnavis விபரீத முடிவு. அதாவது கடந்த மாதம் Maharashtra வில் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்து முடிவுகளும் வெளியானது. அப்படி வெளியான முடிவுகளில் பாஜக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து பாஜக கூட்டணியில் இருந்த பாஜகவை சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸுக்கும் Eknath ஷிண்டேவுக்கும் இடையே யார் முதல்வர் என்ற போட்டி நிலவி வந்தது. ஆனால் கடைசி வரை Eknath Shinde விட்டு கொடுக்கவே இல்லை. அதன் பிறகு அமித்ஷா, மோடி உள்பட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் ஏக்நாத் ஷிண்டேவிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு ஒரு வழியாக Eknath Shinde சமாதானமானார். அதன் பிறகுதான் ஒருமனதாக பாஜகவின் devendra fadnavis முதல்வராக பதவியேற்றார். மேலும் என்னதான் முதல்வராக இங்கு devendra fadnavis பதவியேற்றாலும் கூட ஏக்நாத் ஷிண்டேவும் முதல்வர் பணிகளில் தலையிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதற்கு காரணம், ஏக்நாத் ஷிண்டேவை சமாதானப்படுத்த பாஜக தலைவர்கள் இவரிடம் பேசும்போது, என்னதான் முதல்வராக devendra fadnavis இருந்தாலும் நீங்களும் முதல்வர் ஸ்தானத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம் என்று இவரை சமாதானப்படுத்துவதற்கு சில ஆறுதல் வார்த்தைகளை கூறியிருக்கின்றனர். ஆனால் இப்போது அதையவே கெட்டியாக பிடித்து கொண்ட ஷிண்டே முதல்வர் பட்னாவிஸின் முக்கிய முடிவுகளில் ஷிண்டேவின் கருத்துக்களையும் கூறி வருகிறாராம். மேலும் கடந்த தேர்தல் முதல் இப்போது வரை Eknath Shinde தான் Maharashtra வில் முதல்வராக இருந்து வந்தார். அப்படி இருக்கும்போது Maharashtra வில் முக்கிய பொறுப்பில் உள்ள அரசு அதிகாரிகள் அனைவரும் ஷிண்டேவின் வலதுகை போலத்தான் செயல்பட்டு வந்துள்ளனர். இதனால் இப்போது என்னதான் முதல்வராக devendra fadnavis பதவியேற்றாலும் இப்போதும் கூட Maharashtra வின் முக்கிய அதிகாரிகள் பலரும் ஏக்நாத் ஷிண்டேவின் உத்தரவின்படியே செயல்பட்டு வருகின்றனர். இதனால்தான் என்னதான் Maharashtra வின் முதல்வர் பதவியில் இருந்தாலும் தேவேந்திர பட்னாவிஸின் சில உத்தரவுகளை Maharashtra வின் முக்கிய அதிகாரிகள் பலரும் செயல்படுத்த தாமதப்படுத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் தேவேந்திர பட்னாவிஸுக்கு பெரும் அவமானமாக மாறியிருக்கிறது. ஆக இனிமேலும் இப்படி டம்மி முதல்வர் போல ஆட்சி செய்ய வேண்டாம் என முடிவெடுத்து இவரது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதியை சந்தித்து இவர் வழங்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆக மொத்தம் இந்த Maharashtra அரசியல் களத்தின் பிரச்சனை என்பது அனுமார் வாலாட்டம் நீண்டு கொண்டே போகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, Maharashtra வில் இப்படியான குழப்பமான அரசியல் சூழ்நிலைகளுக்கு என்ன காரணங்கள் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.